வணக்கம், நான் சுசீந்தர், விருதாச்சலம், கடலூர் மாவட்டம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வீட்டிலே கிடைக்கக்கூடிய பழைய கட்டைகளை வச்சு நான் உருவாக்கியிருக்கிற ஒரு களை எடுப்பான். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கம்பி, மெலிஸ் கட்டுக்கம்பியில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து 3 கம்பிகளை வந்து ஒரு அடி கம்பியாக எடுத்து அதை முறுக்கி விட்டு இந்த முனை மட்டும் ஒரு 2 இன்ச்சுக்கு முறுக்காமல் விட்டு ஒரு கட்டையில் வந்து அதை ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு கேப்பில் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து நெருக்கமாக அந்த கம்பிகளை கட்டிட்டோம். கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு முக்கோணம் இந்த ஒரு நடுவில் ஒரு குச்சி. நீங்கள் இதை வந்து ஐடியாவாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ நீங்கள் வந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து, உங்களோட ஐடியாவை பொறுத்து, உங்கள் வீட்டில் அப்போ என்ன இருக்கோ, செலவு இல்லாமல் என்ன செய்ய முடியுமோ அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வயலில் வந்து இதை வந்து இழுத்துட்டு போகும்போது என்ன ஆகும்னா, இதில் வந்து இலை சுருட்டு புழுவெல்லாம் வந்து கொட்டி போயிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன களைகளை பூரா எடுத்து விட்டுரும். இதே வந்து நீங்கள் ஒரு 10 நாள்லேருந்து இதை வந்து இழுக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதோட பலன் வந்து இன்னும் அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து ரெடி பண்ணதே இப்போ அப்படின்றதால வந்து களைகள் கொஞ்சம் பெரிய களைகள் வந்து இது இழுக்கிறது சிரமம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன களைகளை பூராவே இது பெரட்டி விட்டுரும். அது முளைக்கிறதுக்குள்ளே நம்ம நெல் வந்து ஓரளவு உயரம் வந்துடும். அப்புறம் வந்து களைகளை கட்டுப்படுத்திக்கலாம். வெறும் இதுக்கு வந்து செலவுன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட உழைப்பு தான் செலவு. மற்றபடி இதில் வந்து செலவு ஒன்றும் அந்த பெருசாக எதுவும் கிடையாது. ரொம்ப பயனளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் நெல்லில். இப்போ வந்து கோணம் weeder வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வரிசை நடவில் மட்டும்தான் ஓட்ட முடியும், பட்டா நடவில் ஓட்ட முடியாது. பட்டா நடவு சாரி பட்டா நடவு நட்டுருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு சிறந்த ஒரு களை எடுப்பானா இது பயன்படும். இப்போ வந்து களை எடுக்கிறதுக்கே ஆள் கூலி வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா ஒரு ஆளுக்கு. நம்மளோட களையை பொறுத்து அது வந்து ஆட்கள் செலவு அதிகமாகும். இப்போ நம்ம இதால் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது.
இப்போ வந்து நான் இதை உங்களுக்கு வயலில், நெல் வயலில் இப்போ இந்த பட்டை நடவில் இழுத்து காட்டுறேன். இது வந்து இப்போ 18 நாள் வயசுடைய நெல், நடவுலேருந்து 18 நாள் ஆகுது இது. இப்போ நான் இதை வந்து இழுத்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
போகலாம். காட்டுங்க. அப்படியே எடுத்து காட்டுங்க, அது களை எவ்வளோ ஒட்டியிருக்குன்னு.
அனைவரும் இதை வந்து செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.
Okay, done done. அவ்வளோதான்.